வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
பொதுத் தேர்தலுக்கான தபால் மூல விண்ணப்பங்கள் தொடர்பில் முக்கிய அறிவிப்பு. இலங்கையின் பொருளாதாரத்தில் ஆக்கப்பூர்வமான பங்கை வழங்க தயார் சீனா அறிவிப்பு. காலிமுகத்திடலில் இன்று குவிந்த முன்னாள் அமைச்சர்களின் வாகனங்கள். அனுரவின் வெற்றிக்கு பாட்சோறும் பாயாசமும் யாழ்ப்பாணத்தில் இன்றும் கொண்டாட்டம். கிழக்கு மாகாணத்திற்கு புதிய ஆளுநர் நியமனம். இலங்கையின் முக்கிய பகுதிகளில் 65 மணி நேர நீர்வெட்டு. மோசடிகளில் ஈடுபடும் கும்பல் மக்களுக்கு இலங்கை சுங்கம் விடுத்துள்ள எச்சரிக்கை. தேங்காய் மற்றும் எண்ணெய் விலை பாரிய அளவில் அதிகரிப்பு, கடும் சிரமத்தில் நுகர்வோர்.
எதிர்வரும் பொது தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்கள் இன்று முதல் ஏற்றுக்கொள்ளப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
பொதுத் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் அக்டோபர் 4ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி நண்பகல் 12 மணி வரை வழங்கப்பட்டுள்ளது. இதேவேளை பொதுத் தேர்தல் நவம்பர் 14ஆம் தேதி நடைபெற உள்ளதுடன் புதிய நாடாளுமன்றம் நவம்பர் 21ஆம் தேதி நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை ஜனாதிபதி தேர்தலை போன்று பொது தேர்தலையும் அமைதியாக நடத்துவோம் என பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் தெரிவித்துள்ளார்.
மற்ற ஆண்டுகளைப் போலன்றி இந்த ஆண்டும் ஜனாதிபதி தேர்தல் நாளிலும் தேர்தலுக்கு முந்தைய மற்றும் பிந்தைய காலங்களில் எந்தவொரு குற்ற செயல்களும் பதிவாகவில்லை. பொதுத் தேர்தலும் அவ்வாறே நடத்தப்படும் என்று நம்புவதாக அதன் நிறைவேற்று பணிப்பாளர் ரோகன கெட்டியராட்சி தெரிவித்துள்ளார். மாறுபட்ட அரசியல் கருத்தை கொண்டு புதிய ஜனாதிபதியின் கீழ் நடைபெறும் பொதுத் தேர்தல் என்பதால் அரச சொத்துக்களை துஷ்பிரயோகம் செய்யாமல் பொதுத் தேர்தல் நடத்தப்படும் என்று பெப்ரல் அமைப்பு நம்புவதாக குறிப்பிட்டுள்ளார்.
அண்மையில் நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் நிராகரிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை அதிகரித்தமை தொடர்பில் ஆராயப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
2019ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் 1,35,452 வாக்குகள் நிராகரிக்கப்பட்டிருந்ததாக ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. அத்துடன் இந்த எண்ணிக்கை அளிக்கப்பட்டு மொத்த வாக்குகளில் 0.85% பதிவாகியிருந்தது. எனினும் கடந்த 21ஆம் தேதி நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகளில் 3,00,300 வாக்குகள் நிராகரிக்கப்பட்டிருந்தன. இது அளிக்கப்பட்ட மொத்த வாக்குகளில் 2.24% பதிவாகியுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த முறை அதிகளவான வாக்குகள் நிராகரிக்கப்பட்டமைக்கான காரணத்தை குறித்த ஆய்வின் பின்னர் கண்டறிய முடியும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் நிலையான பொருளாதார மற்றும் சமூக அபிவிருத்தியின் போது ஆக்கப்பூர்வமான பங்கை ஆற்றுவதற்கு தயாராக இருப்பதாக சீனா தெரிவித்துள்ளது.
செய்தியாளர் சந்திப்பு ஒன்றில் இலங்கையின் புதிய ஜனாதிபதி தெரிவு தொடர்பில் கருத்து வெளியிடுகையில் சீன வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் லின் லிஜான் இதனை குறிப்பிட்டுள்ளார். புதிய அபிவிருத்தி உத்திகளுடன் அதிக ஒருங்கிணைப்பை உருவாக்குவதற்கு இலங்கையின் புதிய ஜனாதிபதி மற்றும் அவரது புதிய நிர்வாகத்துடன் இணைந்து பணியாற்ற சீனா தயாராக உள்ளது. நேர்மையான பரஸ்பர உதவி மற்றும் நிலையான நட்பின் அடிப்படையில் எங்களது மூலோபாய கூட்டுறவு பங்காளித்துவத்தின் புதிய முன்னேற்றத்திற்கு பாடுபடுவோம் எனவும் சீன வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் லின் லியான் குறிப்பிட்டுள்ளார்.
பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர கிழக்கு மாகாண ஆளுநராக ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்டுள்ளார்.
கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் ஆளுநர் பதவி விலகியதைத் தொடர்ந்து குறித்த பதவிக்கு ஜெயந்தலால் ரத்னசேகர ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் ஊவாவெல்லச பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை நாட்டின் புதிய ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்ட பின்னர் முன்னாள் ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்டு ஆளுநர்கள் அண்மையில் பதவி விலகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை தொலைக்காட்சி குழு தாபனத்தின் புதிய தலைவராக சிரேஷ்ட விரிவுரையாளரும் பிரபல திரைப்பட இயக்குநருமான கலாநிதி செனேஷ் திசாநாயக்க பண்டார நியமிக்கப்பட்டுள்ளார்.
இதேவேளை இலங்கை வானொலி கூட்டுறவின் புதிய தலைவராக சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி உதித கயாஷன் நியமிக்கப்பட்டுள்ளார். புதிய ஊடகத்துறை அமைச்சர் விஜித கேரத்தால் இந்த நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதேவேளை நிதி, பொருளாதார அபிவிருத்தி, தேசிய கொள்கைகள், திட்டமிடல் மற்றும் சுற்றுலா அமைச்சின் புதிய செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ள KM Mahinda Siriwardena இன்று தனது கடமைகளை உத்தியோகபூர்வமாக பொறுப்பேற்றுள்ளார். நிதி அமைச்சின் கீழ் உள்ள அனைத்து திணைக்களத்தினதும் தலைவர்கள் மற்றும் உயர் அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். இவர் சர்வதேச நாணய நிதியத்தில் இலங்கை, இந்தியா, பங்களாதேஷ் மற்றும் பூட்டான் ஆகிய நாடுகளுக்கு மாற்று நிர்வாக பணியாளராக கடமையாற்றியுள்ளார்.
இலங்கையின் வெளிவிவகார அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ள விஜித கேரத்துக்கு இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
இதன்போது இந்தியா இலங்கை நாகரிக உறவுகளை வலுப்படுத்துவதற்கும் இரு நாடுகளுக்கு இடையே பாரம்பரியமாக நெருக்கமான நட்புறவை வலுப்படுத்துவதற்கும் ஜெய்சங்கர் தனது அர்ப்பணிப்பை வெளிப்படுத்தியுள்ளார்.
முன்னாள் அமைச்சர்கள், ராஜாங்க அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் மற்றும் அமைச்சுக்களின் செயலாளர்கள் பயன்படுத்திய பல்வேறு சொகுசு வாகனங்கள் ஜனாதிபதி செயலகத்திற்கு அருகில் ஒப்படைக்கப்பட்டுள்ளன.
பாலதக்ஷ மாவட்டத்தில் உள்ள வாகன தரிப்பிடத்திற்கு முன்பாக இன்று குறித்த வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. புதிய அரசாங்கம் அமைக்கப்பட்டதைத் தொடர்ந்து அமைச்சர்கள் பதவி இழப்பு மற்றும் அமைச்சர்களின் செயலாளர்கள் மாற்றமடைந்துள்ள நிலையில் இவ்வாறு வாகனங்களை கொண்டு வந்து ஒப்படைக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்றைய தினமும் இவ்வாறு வாகனங்கள் கொண்டு வந்து சேர்க்கப்பட்ட நிலையில் இன்றும் பல்வேறு வாகனங்கள் கொண்டு வந்து சேர்க்கப்பட்டுள்ளன.
புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றுள்ள நிலையில் இன்று யாழ்ப்பாணத்தில் வெற்றி கொண்டாட்டங்கள் இடம்பெற்றுள்ளது.
இன்று காலை நாவற்குழி சந்தியில் தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்களால் பொதுமக்களுக்கு பாற்சோறும் பாயாசமும் வழங்கி வைக்கப்பட்டது. இதன்போது தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினரும் யாழ் மாவட்ட அமைப்பாளருமான ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் கட்சி உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பொல்கொல்ல நீர்த்தேக்கத்தில் 2 வருடங்களுக்கு ஒருமுறை மேற்கொள்ளப்படும் பராமரிப்பு பணிகளுக்காக நாளை நள்ளிரவு முதல் நீர் வெளியேற்ற திட்டமிடப்பட்டுள்ளதாக மகாவலி அதிகார சபை அறிவித்துள்ளது.
கண்டி மற்றும் அதனை சூழ உள்ள பகுதிகளுக்கு 2 நாட்களுக்கு நீர் விநியோகம் தடைப்படும் என அதிகார சபை தெரிவித்துள்ளது. வறட்சியான காலநிலை காரணமாகவும் ரஜரட்ட பிரதேசத்தில் விவசாய பணிகள் இந்த நாட்களில் முடிவடைந்தாலும் இந்த நாட்களில் நீர்த்தேக்கத்தின் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டதாக மகாவலி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி நீர்த்தேக்கத்தில் தேங்கியுள்ள நீர் விக்டோரியா நீர்த்தேக்கத்திற்கு திறந்துவிடப்பட உள்ளது. நீர்த்தேக்கம் வெற்றிடமாக உள்ளதால் மகாவலி ஆற்றில் விளையாடுவதற்கோ மீன் பிடிப்பதற்கோ செல்வதை தவிர்க்குமாறு பிரதேசவாசிகளை மகாவலி அதிகார சபை கோரியுள்ளது. பொல்கொல்ல நீர்த்தேக்கம் காலி செய்யப்படுவதால் 28 மற்றும் 29ஆம் திகதிகளில் கண்டி மற்றும் பொல்கொல்ல நீர் சுத்திகரிப்பு நிலையங்களுக்கு நீர் விநியோகம் இல்லாததால் பல பிரதேசங்களுக்கு நீர் விநியோகம் தடைப்படும் என தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகாலமைப்பு சபை தெரிவித்துள்ளது. அதன்படி சனிக்கிழமை அதிகாலை 1 மணி முதல் செப்டம்பர் 30ஆம் தேதி வரை மாலை 6 மணி வரை 65 மணி நேர நீர்வெட்டு அமல்படுத்தப்படும் என்று குறித்த வாரியம் தெரிவித்துள்ளது.
உதவி சுங்க அத்தியட்சகர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான ஒத்திகை நேர்முக தேர்வு நடத்தவுள்ளதாக அறிவித்து சிலர் மோசடிகளில் ஈடுபடுகின்றமை தொடர்பில் தகவல் கிடைத்துள்ளதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது.
அந்த நேர்காணலுக்கான செயலமர்வு எதுவும் ஏற்பாடு செய்யப்படவில்லை என அதன் பேச்சாளரான மேலதிக சுங்க பணிப்பாளர் சிவிலி அருக்கொட தெரிவித்துள்ளார். இலங்கை சுங்கத்தில் புதிய உதவி சுங்க அத்தியட்சகர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான போட்டி பரீட்சை அண்மையில் நடைபெற்றது. அந்த போட்டித் தேர்வு முடிவுகளின்படி ஒரு குழுவை நேர்காணலுக்கு வருமாறு அழைத்துள்ளோம். இந்த நேர்காணல் இம்மாதம் 27, 28 மற்றும் 29ஆம் தேதிகளில் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையில் சுங்க அதிகாரிகள் ஆட்சேர்ப்புக்கான நேர்காணலுக்கு தயாராகும் நிலையில் சிலர் ஒத்திகை செயலமர்வுகளை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்திருப்பதை சமூக வலைதளங்களில் சமீபத்தில் பார்த்தோம். இது ஒரு பணம் பறிக்கும் கும்பலாக இருக்கும் என்பதை புரிந்து கொண்டோம். இந்த நேர்காணலில் தேசிய மற்றும் சர்வதேச அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற விண்ணப்பதாரர்களுக்கு மட்டுமே மதிப்பெண்கள் வழங்கப்படும். கல்வி தகுதியை சரிபார்க்கவும் உடல் தகுதியை சரிபார்க்கவும் மட்டுமே மதிப்பெண்கள் வழங்கப்படுகிறது. இது தவிர எந்த ஒரு விடயத்திற்கும் கூடுதல் மதிப்பெண்கள் வழங்கப்படுவதில்லை. நேர்காணலுக்கு அழைக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் ஒத்திகை செயலமர்வுகளில் கலந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை என்றார்.
ஜனாதிபதி தேர்தலின் போது யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பது மக்களின் விருப்பம் என்பதே எனது கருத்தாக இருந்தது என முன்னாள் MP Charles Nirmalanathan தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில்,
தற்பொழுது நாட்டினுடைய ஜனாதிபதி தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. இந்த ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். அவருக்கு எனது வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் ஜனாதிபதி தேர்தலின் முன்பாக என்னை சந்தித்து கதைத்த போது இனவாதமற்ற இலங்கையையும் லஞ்ச ஊழலற்ற ஒரு இலங்கையையும் தான் உருவாக்குவதற்காக தான் பாடுபடுவதாக என்னிடம் உறுதியளித்திருந்தார். அந்த வகையில் அவருடைய உறுதிமொழியை அவர் தொடர்ச்சியாக இனவாதமற்ற நாடாக இலங்கை மாறுவதற்கும் அதே நேரத்தில் லஞ்ச ஊழலற்ற ஒரு நாடாக இலங்கையை கொண்டு வருவதற்கும் மற்றும் வடக்கு கிழக்கில் தமிழர்கள் எதிர்நோக்கின்ற பிரச்சனைகள் தொடர்பாகவும் அவர் நினைவு வைத்து தன்னுடைய செயல்பாட்டை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் அவருக்கு நான் கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறேன்.
சில பிரதேசங்களில் தேங்காய் ஒன்றின் விலை 150 ரூபாய் வரை உயர்ந்துள்ளது. இதனால் நுகர்வோர் மற்றும் உணவக உரிமையாளர்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
சாதாரண அளவுள்ள தேங்காய் 120 ரூபாயிலிருந்து 137 ரூபாவாக உயர்ந்துள்ளது. 400 முதல் 420 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்ட சாதாரண தர தேங்காய் எண்ணெய் போத்தல் ஒன்றின் விலை 560 முதல் 600 ரூபாய் வரை அதிகரித்துள்ளது. தேங்காய் எண்ணெய் விலை அதிகரிப்பால் அரச நிறுவனங்கள் மற்றும் வைத்தியசாலைகளுக்கு கட்டுப்பாடான விலையில் உணவு வழங்கும் வியாபாரிகள் உணவு தயாரிப்பதில் பெரும் செலவுகளை எதிர்நோக்கி வருகின்றனர். தேங்காயின் கையிருப்பு குறைவினால் தேங்காய் விலை உயர்வடைந்துள்ளதாக இலங்கை ஒருங்கிணைந்த விசேட பொருளாதார நிலையங்கள் மற்றும் மெனிங் வர்த்தக சங்கத்தின் தேசிய அமைப்பாளர் HMM Upasena தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் போதிய அளவு தேங்காய் கையிருப்பு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் இதனால் எதிர்காலத்தில் தேங்காய் விலை குறையலாம் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
கிளிநொச்சி கோணாவில் பகுதியைச் சேர்ந்த முரளிதரன் டிஜோஜன் எனும் 11 வயதுடைய மாணவன் இலங்கையை சுற்றி முழுமையாக நடைப்பயணம் ஒன்றினை இன்று ஆரம்பித்தார்.
புலமைப்பரிசில் பரீட்சையில் தோற்றி சித்தியடையாத நிலையில் சிறுவயதில் ஏதாவது ஒரு சாதனையை நிலைநாட்ட வேண்டும் எனும் நோக்கில் குறித்த பயணம் இன்று ஆரம்பித்ததாக அவரது தந்தை குறிப்பிடுகிறார். இன்று காலை 8:30 மணியளவில் கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் முன்பாக சமய நிகழ்வுகளுடன் குறித்த பயணம் முல்லைத்தீவு நோக்கி ஆரம்பமானது. குறித்த பயணத்தை குடும்ப உறுப்பினர்களும் சமய தலைவர்களும் பிரதேச மக்களுமாக இணைந்து ஆரம்பித்து வைத்தனர். குறித்த சிறுவனுடன் அவரது தந்தையும் இணைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு ரயில் மார்க்கத்தில் ரயில்களை இயக்குவது தொடர்பாக அமைச்சர் மற்றும் செயலாளருடன் கலந்துரையாடியதன் பின்னர் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது.
மகவ மற்றும் அனுராதபுரத்திற்கு இடையிலான ரயில் மார்க்க பகுதி நவீனமயமாக்கல் காரணமாக மூடப்பட்டிருந்தது. எவ்வாறாயினும் ஜனாதிபதி தேர்தல் காரணமாக தேர்தல் கடமைகளுக்காக வரும் உத்தியோகத்தர்களுக்கும் கிராமங்களுக்கு செல்லும் மக்களுக்கும் போக்குவரத்து வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கும் நோக்கில் அந்த மார்க்கம் மீண்டும் திறக்கப்பட்டது. எவ்வாறாயினும் குறித்த மார்க்கத்தில் வழமையாக ரயில் சேவைகளை முன்னெடுப்பதில் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. ரயில் மார்க்கத்தின் சமீட்சை அமைப்பை நவீனப்படுத்துவதற்கான திட்டங்கள் தயாரிக்கப்பட்ட போதிலும் அதற்கான ஏற்பாடுகள் அங்கீகரிக்கப்படாததே இதற்கு காரணம் என ரயில்வே திணைக்களத்தின் சிரேஷ்ட பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் சமீட்சை அமைப்பு நவீனமயப்படுத்தி மீண்டும் ரயில் சேவைகளை ஆரம்பிக்க 4 மாதங்களுக்கு மேலாகும் என ரயில்வே திணைக்களத்தின் சிரேஷ்ட பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.